பேராசை என்பது பெரும் நஷ்டத்தை வரவழைக்கும். இதை உணர்த்தும் வகையில் நான் ஒரு கதை சொல்கிறேன், அதை நீங்கள் நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி தனது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் வசித்து வந்தார். விவசாயத்தில் நல்ல லாபம் கிடைக்காததால் அவர் மிகவும் துன்பப்பட்டார். பணத்திற்கு என்ன செய்வது என்று அவருக்குத் தெரியவில்லை. அப்போதுதான் திடீரென்று ஒரு வாத்து வாங்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு வந்தது. வாத்தை வளர்த்து அதன் முட்டைகளை விற்று நாம் பணம் சம்பாதிக்க முடியும் என்று நினைத்து அவர் பக்கத்து சந்தையில் உள்ள கடை ஒன்றில் ஒரு வாத்தை வாங்கினார். அவர் ஒவ்வொரு நாளும் அந்த வாத்துக்கு நன்றாக உணவளித்தார். சில நாட்களுக்குப் பிறகு அந்த வாத்தும் பெரிதாகி முட்டையிட ஆரம்பித்தது. முதல் நாள் வாத்து இட்ட முட்டையைப் பார்த்து விவசாயியும் அவரது மனைவியும் மிகவும் ஆச்சரியப்பட்டனர். அது ஏனென்றால் வாத்து சாதாரண முட்டை இடாமல் ஒரு தங்க முட்டையை இட்டது. அதன்வாறு விவசாயியும் அவரது மனைவியும் அந்த தங்க முட்டையை விற்று நிறைய பணம் சம்பாதிக்கத் தொடங்கினர். பல நாட்களும் கடந்தன. ஒவ்வொரு நாளும் வாத்து தங்க முட்டைகளை இட்டுக் கொண்டேதான் இருந்தது. சில நாட்கள் கடந்த பிறகு விவசாயிக்கும் அவரது மனைவிக்கும் ஒரு மோசமான யோசனை தோன்றியது. இந்த வாத்து தினமும் ஒரு தங்க முட்டை இடுகிறது என்றால் இந்த வாத்தின் வயிற்றில் நிச்சயமாக நிறைய தங்க முட்டைகள் இருக்கும். இந்த வாத்தின் வயிற்றை நாம் கீறினால் நமக்கு நிச்சயமா நிறைய தங்க முட்டைகள் கிடைக்கும். நாம் தினமும் காத்திருந்து வாத்திடம் உள்ள தங்க முட்டைகளைப் பெற வேண்டிய அவசியமில்லை என்று அவர்கள் நினைத்தார்கள். அதனால் அவர்கள் வாத்தை பிடித்து அதன் வயிற்றைக் கீற முடிவு செய்தார்கள். அதன்வாறு அவர்கள் அந்த வாத்தின் வயிற்றைக் கீறினார்கள். ஆனால் இருவருக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. வாத்தின் வயிற்றுக்குள் எந்த தங்க முட்டையும் இல்லை. அதை பார்த்த இருவரும் மனம் உடைந்து, நாம் வாழ்வதற்காக பணத்தின் மீது பேராசை கொண்டோம். அதனால் தினமும் ஒரு தங்க முட்டையை நம்மிடம் தந்து கொண்டிருந்த அந்த வாத்தின் வயிற்றைப் பேராசை எனும் கத்தியால் நாம் கீறிவிட்டோம். அதனால் அந்த வாத்தும் வழி தாங்காமல் உடனே இறந்துவிட்டது. இப்போது நம்மிடம் இந்த வாத்தும் இல்லை, அதன் வயிற்றில் இருந்த தங்க முட்டைகளும் இல்லை. இப்போது நாம் என்ன செய்வது என்று நினைத்துக் கொண்டே இருவரும் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருந்தனர். நீங்களும் தனக்கென கிடைக்கப்பட்டதை வைத்துக் கொண்டு பேராசை இன்றி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அது மட்டும் இன்றி நீங்கள் பேராசை என்னும் வலையில் சிறிதும் தடுமாறி விழுந்துவிட்டால் உங்களுக்கென கிடைக்கப்பட்டதும் உங்களை விட்டு நிரந்தரமாகப் போய்விடும். அதனால் அதை நீங்கள் மனதில் கொண்டு சிந்தித்து செயலாற்றுங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவ.